கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோத்திரம் உண்டாவதாக. என்ன செய்தினா பாருங்க, இந்த காலத்துல கர்த்தராகிய இயேசுநாதர் நல்ல நீதிமான்களையும் பரிசுத்தவான்களும் நியாயாதிபதிகளும் நல்லவர்களும் உலகத்தில் உண்டு. அதே போல இந்த உலகத்துல பாருங்க, துன்மார்க்கர்கள் உண்டு, துஷ்டர்கள் உண்டு, கபட்டு நாவு உள்ளவங்க உண்டு, பொறாமை கொண்டவங்க உண்டு. நிறைய பேர்கள் பிசாசினாலே அப்படி ஆகி மனுஷர்களை துன்பப்படுத்துறாங்க. எப்படின்னா பாருங்க, கர்த்தராகிய இயேசுநாதர் அதை குறித்து என்ன சொல்றாருன்னா, நீதிமொழிகள் 24:15 என்ன சொல்லுதுன்னா, துஷ்டனே நீ நீதிமானுடைய வாசஸ்தலத்துக்கு விரோதமாய் பதிவிராதே, அவன் தங்கும் இடத்தை பாழாக்கி போடாதே. நீதிமான் 7 தரம் விழுந்தாலும், 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள் என்று துன்மார்க்கரை குறித்து இயேசுநாதர் சொல்கிறார். இந்த துன்மார்க்கர் பாருங்க, நீதிமான்னா 7 தடவை விழுந்தாலும், எதுல விழுந்தாலும், பாவத்தில் விழுந்தாலும், சாபத்தில் விழுந்தாலும், பலவீனத்தில் விழுந்தாலும், நீதிமான் 7 தடவை விழுந்தாலும் மறுபடியும் பழைய நிலைமைக்கு மாறிடுவான் என்று சொல்லுகிறார். ஒரு கழுகு எப்படி அதனுடைய செட்டைகளை விரித்து பறந்து போகிறது, வயசான உடனே அந்த செட்டைகள்லாம் அந்த சிறகுகளெல்லாம் முறிந்து விழுந்துடும். அதே போல அது என்ன ஆகும்னா, மலைக்கு போய் தன்னுடைய சிறகுகளை எல்லாம் உருந்து போட்டு உருந்து போட்டு விட்டு எத்தனையோ நாட்களாக அந்த குகைக்குள்ளே, மலை குகைக்குள்ளே வாழ்ந்து கொண்டு இருக்கும். அதுக்கப்புறம் புதிய சிறகுகள் உருவாக்கி மறுபடியும் பழைய நிலைமைக்கு ஆகி மேலே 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 பறக்குது பாருங்க. அதே மாதிரி துன்மார்க்கன் வந்து என்ன ஆகுமான்னா, துன்மார்க்கன் வந்து தீங்கிலே இடருண்டு கிடப்பான். ஆனால் நீதிமான் வந்து கழுகை போல செட்டைகள் விரித்து மேலே மேலே பறந்து உயர உயர போவான் என்பதாக வேதம் நமக்கு சொல்லு. இந்த காலத்துல பாருங்க, துன்மார்க்கரை வந்து போலீஸை அடிக்கிறாங்க, அடி அடின்னு அடிக்கிறாங்க. உடனே அதை வீடியோ எடுத்து போட்டு பிரபலமாக்கி போலீஸை அடிக்க விடாதவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதிகாரிகள் வந்து அவங்க கடமையை செய்ய விடாத அளவுக்கு தடை பண்ணுதாங்க துன்மார்க்கன் வளர்றதுக்காக. எதுக்கு சொல்றேன்னா, கர்த்தராகிய ஆண்டவர் இந்த நேரத்தில் என்ன சொல்றாரு? ரோமர் 13:3 என்ன சொல்லுது? மேலும் அதிகாரிகள் நற்கிரியைகளுக்காக அல்ல, துர்க்கிரியைகளுக்கோ பயங்கரமாக இருக்கிறார்கள். ஆகையால் நீ அதிகாரத்துக்கு பயப்படாமல் இருந்திருக்க வேண்டுமானால் நன்மை செய், நன்மை அதனால் உனக்கு புகழ்ச்சி உண்டாகும். உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறான். நீ தீமை செய்தால் பயந்திரு, பட்டயத்தை அவன் விருதாய் பிடித்திருக்கவில்லை. தீமை செய்வர்கள் மேல் கோபாக்கினை வரும்படி அவன் நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறானே என்று வேதம் எனக்கும் உங்களுக்கும் போதிக்கிற காரியத்தை பார்த்தீர்களா? அங்கே பாருங்க, பட்டயத்தை பிடித்திருக்கிற அங்கே அதிகாரிகள் வந்து என்ன சொல்றாருன்னா, நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறான். ஏன் என்று சொன்னால், துன்மார்க்கன் வந்து அவன் வந்து பாருங்க, துன்மார்க்கர் தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். இந்த துன்மார்க்கர் தீங்கிலே இடருண்டு கிடப்பதற்கு அதிகாரியுடைய பட்டயம் வந்து சும்மா கிடையாது. நன்மை செய்வதற்கு அவன் தான் தேவ ஊழியக்காரனாக இருக்கிறான். அவன் விருதாய் பட்டயத்தை பிடிக்கல. தீமை செய்கிறவனுக்கு மேல் தேவ கோபாக்கினை வரும் பண்ணும்படி அவன் நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாக இருக்கிறான் என்று கர்த்தராகிய இயேசுநாதருடைய அந்த பைபிள் வசனம் இவ்வாறாக சொல்கிறது. தேவ ஊழியக்காரனாக இருக்கிறான். எனவே அதிகாரிகள், போலீஸ்காரங்க பாருங்க, இவங்களெல்லாம் வந்து பட்டயத்தை எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா நன்மை செய்வதற்கு தான் அப்படின்னு வேதம் எனக்கும் உங்களுக்கும் போதிக்கிறது. ஒரு தேவ ஊழியக்காரனாக இருக்கிறானாம். அதனால நீதிமான் 7 தடவை விழுந்தாலும் திரும்ப எந்திரிப்பான், துன்மார்க்கனோ தீங்கிலே விழுந்து போவான் என்று எழுதியிருக்கிறது. அபிஷேகம் பெற்றாச்சு, பரிசுத்தாவியை பெற்றாச்சு, சபைக்கு போயாச்சு. நீதிமான் வந்து 7 தடவை விழுந்தாலும் திரும்ப எந்திரிப்பான் என்று ஏன் சொன்னார் தெரியுங்களா? நீதிமானுடைய குணாதிசயங்கள், குண நலங்கள், குணங்கள் என்னவென்று இயேசுநாதர் சொல்கிறார் தெரியுங்களா? பாருங்க, எபிரேயர் 8:7, அந்த முதலாம் உடன்படிக்கை விலையில்லாதிருந்ததினால் இரண்டாம் உடன்படிக்கைக்கு இடம் தேட வேண்டியதில்லையே. அவர்களை குற்றப்படுத்தி அவர்களை நோக்கி, இதோ கர்த்தர் சொல்லுகிறது என்னவெனில், இஸ்ரவேல் குடும்பத்தோடும் யூதா குடும்பத்தோடும் புது உடன்படிக்கையை ஏற்படுத்தும் காலம் வருகிறது. அவருடைய பிதாக்கள் எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வரும்படிக்கு நான் அவருடைய கையை பிடித்த நாளிலே அவர்களோடு பண்ணின உடன்படிக்கை போல இது இருப்பதில்லை. இந்த உடன்படிக்கையில் அவர்கள் நிலைநிற்கிறது இல்லையே, நானும் அவர்களை புறக்கணித்தேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அந்த நாட்களுக்கு பின் நான் இஸ்ரவேல் குடும்பத்தோடும் பண்ணும் உடன்படிக்கையாவது என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய மனதிலே வைத்து அவர்களுடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன். நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள் என்று இந்த வசனம் எனக்கும் உங்களுக்கும் சொல்கிறது. அதனால பழைய ஏற்பாட்டு காலத்துல உள்ள உடன்படிக்கைக்கு அவர் நிலை நிற்கல. இப்ப இயேசுநாதருடைய அவர் ரத்தத்தினால பண்ணின உடன்படிக்கை என்னன்னா, இருதயத்திலே நம்முடைய பிரமாணங்களை எழுதிட்டாரு. நம்ம இருதயத்துல பரிசுத்த ஆவி பெற்றவங்களுடைய இருதயத்திலிருந்து பிரமாணம் எழுதியாச்சு. அதனால நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் ஜனமாயிருப்பார் என்று சொல்கிறார். ஏன் சொல்றேன்னா, அப்போதான் அவங்க பாவம் செய்யாம இருப்பாங்க என்பதாக இந்த பிரமாணங்கள் எழுதி வைத்திருக்கிறார் இருதயத்திலே. எனவே துன்மார்க்கர்களாக ஆக முடியாது. எனவே அவர்கள் 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பார், நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பார் என்று இதனாலே தான் சொல்கிறார் ஆண்டவர். ஆமென். அல்லேலூயா.